நம்ம திராவிட மாடல் அரசோட முத்திரை திட்டங்கள்ல இந்த மாவட்டத்தில் உங்களில் எவ்வளவு பேர் பயனடைஞ்சிருக்காங்க என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் அறுபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு சகோதரிகளுக்கு, மன்னிக்கணும், ஒரு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு சகோதரிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிறோம். பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோரு பேரோட நகைக்கடன்களை தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம். ஆயிரத்தி இருநூற்றி பதினேழு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு பதிமூணு கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம். காலை உணவு திட்டத்தில் ஐம்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது மாணவர்கள் சுவையா சூடா சத்தான உணவை சாப்பிடுறாங்க. நம்ம பசங்க படிக்க பன்னிரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தெட்டு மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்திலையும், ஐந்தாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்திலையும் ஒவ்வொரு மாசமும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம். நாற்பத்தோராயிரம் மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி அளித்து கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு விவசாயிகளுக்கு புதிய இலவச மின் இணைப்பு கொடுத்திருக்கிறோம். மூணாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நிதி உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். பத்தாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழு வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆறு லட்சம் விவசாயிகளுக்கு, ரெண்டு லட்சம் மீனவர்களுக்கு, இருபத்தாறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு பல்வேறு நிதி உதவிகளை வழங்கியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி எட்டு பேருக்கு கலைஞர் கனவு இல்லம் வழங்க போறோம். இப்படி ஒவ்வொரு மனிதருக்கும் என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செஞ்சு தரோம். நான் கூறிக்கொள்ள விரும்புவது, நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் அதிகமாக வாழக்கூடிய மீனவ மக்களோட நலன் காக்கவும், நம்ம மீனவர்களோட பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை நிலைநாட்டவும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் நம்ம அரசு எடுத்துக்கிட்டு இருக்கு. வானகிரியில் சிறிய துறைமுகம் அமைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படுது. இலங்கை கடற்படையால தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஏற்படுகிற இன்னல்களுக்கு நிரந்தர தீர்வா Katchatheevu மீட்க வேண்டும் என்று நான் பிரதமரை சந்திக்கும் போதெல்லாம் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
கடந்த ஏப்ரல் ரெண்டாம் தேதி சட்டமன்றத்தில் மீண்டும் தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம். அது மட்டுமல்ல, இலங்கை சிறையில் வாடுகிற நம்முடைய மீனவர்களையும் அவங்களுடைய படகுகளை மீட்க வேண்டும் என்று ஒன்றிய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். தமிழர்கள் மீதோ தமிழ்நாட்டு மீனவர்கள் மீதோ கொஞ்சமும் அக்கறை இல்லாத ஒன்றிய பாஜக அரசு கச்சத்தீவை தாரை வார்த்தது யாருன்னு அவர்கள் அரசியல் மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு நாட்டோடு ஒப்பந்தம் போடுவது என்பது ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்தில் இருக்கு. பத்து ஆண்டுகளுக்கு மேல பாஜக தான் ஒன்றியத்தில் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுவரையில கச்சத்தீவை மீட்க அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? குறைந்தபட்ச தமிழ்நாட்டு மீனவர்களை இலங்கை அரசாங்கம் கைது செய்தாவது செய்வதையாவது அவர்கள் தடுக்க தடுத்திருக்கிறார்களா? இல்லை. படகுகளை மீட்க முயற்சி செஞ்சிருக்கிறாங்களா? அதுவும் கிடையாது. சமீபத்தில் இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன பேசியிருக்கிறார்? Katchatheevu என்பது கடல் பகுதியில் தமிழ்நாட்டு மீனவர்கள் அத்துமீறி நுழைகின்றனர், கச்சத்தீவை ஒருபோதும் விட்டுத்தர மாட்டோம்னு இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசியிருக்கிறார். இதுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன பதிலளித்திருக்கிறார்? தயவுசெய்து நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இதுவரை இல்லை. ஆக எங்களுடைய தொடர் கோரிக்கை, பிரதமர் இதில் தலையிட்டு, நேரடியாக தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நாம் தொடர்ந்து சொல்லுகிறோம். அதற்கு தமிழ்நாடு அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் தொடர்ந்து போராடும். இதை மீனவ சகோதரர்களுக்கு நான் உறுதியோடு தெரிவிக்க விரும்புகிறேன்.